பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 46, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள். அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது சூரிய தியானம் பற்றி போன பதிவுகளில் கூறியிருந்தேன். அந்த சூரிய தியானத்தை செய்யும் போது நமக்கு இறை உணவாகிய பொருள் கிடைக்கிறது. அந்த பொருளை கொண்டுதான் வாழ்நாட்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். அதாவது 7 திரைகளில் உள்ள அழுக்குகளை நீக்க முடியும் ஒன்று. இரண்டாவது, அந்த 7 திரைகளில் உள்ள அழுக்கை நீக்க வேண்டுமென்றால் சிறுக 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 தியானம் செய்து அந்த இறை உணவை அதிகரித்து பாதுகாப்பு செய்ய வேண்டும். மூன்றாவது, அந்த இறை உணவு என்பது குழந்தைகள் என்று மழலை செல்வங்கள் என்று கூறுவார்கள். அந்த மழலை செல்வங்கள் அதிகரிக்க வேண்டும். அது அதிகரிக்காமல் அந்த உயிர்கொலை உணவு உண்பவர்களிடம் அதிகம் உரையாடும் போது நோய்வாய்ப்பட்டு அந்த கருவானது கலைந்து விடும். ஆகவே அந்த கருக்களை சேகரிக்க வேண்டும். அந்த இறை உணவு என்பது கருன் என்று சொல்லலாம். அது கருவறையில் சேர்க்கக்கூடிய தியானம் செய்து கருவறையில் கொண்டு போய் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டிய ஒரு கரு முட்டையாகும். அதை உரையாடியும் தேவையில்லாமல் அலைந்தும் திரிந்தும் உடலை குளிர்ந்த நிலைக்கு சென்றும் அந்த இறை உணவு ஆகிய அந்த கருமுட்டைகள் கலைந்து விட்டால் அடுத்த படிநிலைக்கு செல்வது வண்ணத்திரையில் ஒரு வண்ணத்திரையிலிருந்து இன்னொரு வண்ணத்திரைக்கு செல்வது மிகப்பெரிய தடையாகிவிடும். ஏனென்றால் ஒரு வண்ணத்திரையை கடப்பது 35,500 ஆண்டுகள் ஆகும் என்பதால் இப்பிறப்பில் எப்படி வாய்ப்பு கிடைச்சதோ அதை நல்ல முறையில் பயன்படுத்தி பாதுகாப்பு செய்ய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே ஆக மொத்தம் 2,50,000 ஆண்டுகள் ஒரு மனிதனுடைய பிறப்பு என்று கணக்கு உள்ளது. அப்போ ஒவ்வொரு பிறப்புக்கும் 35,000 ஆண்டுகள் ஒவ்வொரு வண்ணத்திரையை கடந்தால்தான் ஏழாவது வண்ணத்திரையாகிய அருள் தேகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே இதை கவனத்தில் வைத்து கொண்டு அந்த இறை உணவை வரமாக பெற்றவர்கள் உணவு ஒழுக்கம், உடல் ஒழுக்கம், அது மட்டுமல்லாமல் செயல் ஒழுக்கங்கள் கடைபிடித்து தகுந்த ஆசிரியர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் வார்த்தையை மீறாமல் நடக்க வேண்டும். ஆகவே கூடு விட்டு கூடு செல்பவர்கள் இந்த இறை உணவு பாக்கியம் பெற்றவர்களை தொந்தரவு செய்து அளவுக்கு அதிகமாக உரையாட செய்வதோ இல்லது தனி வசிப்பிடத்தை விட்டு இரவு தேவை இல்லாமல் அங்கே எங்க தங்குவதோ, ஆசிரியர் துணையின்றி செல்ல ஊக்கம் கொடுப்பதோ, இந்த மாதிரியான செயல்கள் செய்தால் கடுமையான பாவத்துக்கு ஆளாகக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இதையெல்லாம் ஒரு நாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையை ஒழிய இதையெல்லாம் சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே கிடைத்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு இல்லறவாசி இருக்கிறார் என்றால் அதெல்லாம் நாட்டுக்கு பெருமையான விஷயம்தான். ஒரு நாட்டினுடைய பெருமை அதில் அடங்கி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஆகவே கூடு விட்டு கூடு செல்பவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த உடலை பயன்படுத்தும் போது அங்கு உள்ள விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். ஆகவே மாலை நேரங்களில் 6 மணிக்கு மேல் உரையாடுவதை தவிர்த்து நல்ல சிந்தனையோடு கோபமின்றி நல்லோர்கள் குடிபுகுந்தால் நல்ல விதமாக அந்த உடலான வீடு பாதுகாக்கப்படும். ஆகவே அங்குள்ள விதிமுறைகள் தலையிடாமல் அதை கலைக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.